அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒரு பெண்ணுக்கு எதையெல்லாம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெற்ற தாயிடம் மட்டும்தான் உள்ளது. அப்போது அந்த தாய் எதையெல்லாம் சொல்லித்தர மறுக்கிறாளோ, அந்த குழந்தையின் இஷ்டத்துக்கு வளர்த்துறாங்களோ, அந்த பெண் தான் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். அதாவது ஒரு பெண் அந்த தாய் தன்னுடைய பெண் குழந்தையை வளர்க்கும் பொழுது இது சரி இது தவறு என்று இடித்துரைக்க கூறிய மறுத்ததின் விளைவு இன்று பல பெண்கள் குடும்பத்தை இழந்து டைவர்ஸ் ஆகி தன்னுடைய குழந்தைகளை வளர்க்க முடியாமல் சிரமப்படுகிறார்கள். அவர்களும் வேதனைப்பட்டு அந்த குடும்பமே நொடிந்து போகிற அளவுக்கு மாற்றி விடுகிறது அவர்களுடைய வாழ்க்கை. அப்போது பெண் குழந்தைகளை ஒரு தாய் ஏன் கவனிக்க மறுக்கிறாள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தாய் வளர்ந்த விதத்தில்தான் தன்னுடைய குழந்தையையும் பார்க்கும். அதாவது ஒரு தாய் ஒரு வீட்டில் ஒரு வேலை செய்யாமல் தன்னோட இஷ்டத்துக்கு இருக்குது அப்படின்னா அந்த பெண் குழந்தையையும் அப்படித்தான் வளர்த்துவாங்க. இப்போது ஒரு தாய் தான் எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து வேதனைகள் அனுபவித்து தன்னுடைய பெண் குழந்தை எந்த கஷ்டமும் படக்கூடாது என்று எல்லா சௌகரியத்தையும் சேர்த்து வளர்த்தும் பொழுதும் அந்த பெண் குழந்தை கஷ்டப்படும். அப்போ தாய் வீட்டில் சரியில்லை, ஒரு ஊதாரித்தனமாக இருக்குது, இல்லை மேம்போக்காக இருக்குது, அல்லது எந்த செயலும் செயலற்ற நிலையில் இருக்குதுன்னா அந்த பெண் குழந்தையும் நிலை இதை விட டபுள் மடங்காக இருக்கும். இதைத்தான் சொல்லுவாங்க, தாய் 8 அடினா குட்டி 16 அடின்னு சொல்லுவாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக அந்த DNA பெண் தன்னுடைய தாயிடமிருந்து அந்த பெண் குழந்தைக்கு சென்றுவிடும். அப்போது ஒரு பெண் குழந்தையை ஒரு வீட்டில் சின்ன ஒரு 3வது 4வது படிக்கிறப்ப இருந்தே வீடு கூட்டுறக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, இந்த பொருளெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, இந்த மாதிரியெல்லாம் எந்த பெற்றோர்களுமே இப்போ சொல்லித்தரதில்லை. அப்படி யாராவது ஒரு அப்பா, அந்த பெண் குழந்தையோட அப்பா தண்ணி எடுத்துட்டு வான்னு ஒரு 7வது படிக்கிற பெண் குழந்தைகிட்ட சொன்னால், அப்படியெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்து தர முடியாதுங்கிறது. சாப்பிடும்போது ஒரு விக்கல் வந்தால் கூட நான் எதுக்கு எடுத்து தரணும், ஏன் சாப்பிட்றவங்களுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்ணுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, ஏன் அதை அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி வேக்கானமாக பேசுகிற பெண் குழந்தையை பாராட்டுகிறார்களே தவிர, ஒரு பெண் பெண் தன்மையாக இருக்கிறக்கான பெண் குழந்தையை பெண் குழந்தையாக வளர்த்தாமல் ஆணுக்கு சரிசமம் என்று பெண்களை அவர்கள் ஆணுக்கு ஈக்குவலாக நடத்துகிறாங்க. அந்த ஆணுக்கு ஈக்குவலாக இந்த பெண் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தேவையான செயல் செய்ய முடியாமல் போயிடுது.
அப்போது ஒரு பெண் குழந்தையிடம் ஒரு தாய் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் இருக்குது. அந்த தாய் தன்னுடைய கணவரிடம், அதாவது அந்த பெண் குழந்தையினோட அப்பாகிட்ட எப்படி அந்த அம்மா நடந்து கொள்ளுதோ அதே மாதிரி தான் இந்த பெண் குழந்தையும் நடந்து கொள்ளும். இதில் மாற்றமே வராது. அப்போது ஒரு பெண், ஒரு தாய் வந்து ஒரு ஹஸ்பண்டை டாமினேட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு குப்பை அடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண செயல் வீட்டில். அந்த செயல் வந்து செய்ய முடியாமல் ஒரு பெண் வந்து சிரமப்படுறா அப்படின்னா அந்த உடல் ரீதியான பாதிப்பு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு ஆண் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பெண் வந்து இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் எனக்கு செஞ்சு பழக்கம் இல்லை அப்படின்னு விலகி போகிற ஒரு தாய் இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தையும் எந்த வேலையும் செய்யாது. நீங்கள் சீமார் கையில் எடுப்பீங்க, அந்த குழந்தை சீமாருங்கிறது கையிலேயே எடுக்காது. இப்படி தான் அந்த பெண் குழந்தை வளரும். அப்போது அந்த பெண் குழந்தை வளர்ந்து திருமணமாகி போனதுக்கப்புறம் அந்த பெண்ணு குழந்தையினால் எந்த வேலையுமே செய்ய முடியாதுங்கிறது தான் உண்மை. அங்கே போய் இங்கே உங்கள் வீட்டில் எப்படி வளர்ந்துருக்கு, ஏதாவது ஒரு நேரம் ஒரு தண்ணி மோந்துட்டு வா, ஒரு டீ போடுன்னு சொன்னால், இல்லை சாப்பிட்றக்கு எடுத்து வை சாப்பிட்லான்னு சொன்னால் கூட அந்த பெண் ஒரு செயல் மட்டும்தான் செய்யும். ஒன்று பிளேட் மட்டும் எடுத்துகிட்டு வந்து வைக்கும், இல்லைன்னா ஏதோ ஒன்று தான் செய்யும். இத்தனை தடவையெல்லாம் நடக்க முடியாது, இத்தனை தடவையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும். உடனே பெற்றோர்கள் அந்த குழந்தையோட தாய் என்ன சொல்லும், பரவாயில்ல நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் இப்படியெல்லாம் இருக்க முடியும், கட்டி கொடுத்துட்டு அங்கே போய் எல்லாம் செஞ்சாகணுமில்ல, எல்லாம் அப்போ பழகிக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை மறுபடியும் செயலற்ற நிலைக்கு தள்ளிவிடுறாங்க. இன்றைக்கு வரைக்கும் இதுதான் நடந்துகிட்ருக்குது. அப்போ அந்த பெண் அந்த இங்கேயே செய்யாத பெண் அங்கே போய் எப்படி செய்யும்? இப்போ காலையில் எந்திரிக்கணும், பால் காய்ச்சணும், டீ போடணும், டிஃபன் பண்ணணும், பாத்திரம் கழுவணும், வீடு கூட்டணும், மத்தியானம் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டீ ரெடி பண்ணணும், நைட்டு டின்னர் ரெடி பண்ணணும். அப்புறம் பொறுப்புகள் ஏற்றுக்க, அதாவது குடும்பத்திற்கு தேவையான பெண் அப்படிங்கிற தலைமைத்துவத்துக்கான அந்த பொறுப்புகள் ஏற்க மறுக்கும். அது எந்த ஒரு செயலுக்கு மேலே அந்த பெண்ணுனால் செய்ய முடியாது. அப்போ அங்கே என்ன பண்ணுவாங்க, ஆளாளுக்கு ஒரு பிரச்சனைகள் சொல்லுவாங்க. உங்கள் பெண்ணை என்ன வளர்த்தி வச்சுருக்கிறீங்க, எது சொன்னாலும் தெரிய மாட்டேங்குது, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சட்னி அரைன்னா தெரிய மாட்டேங்குது, நான் ஏன் செய்யணுங்குது, என்னால் முடியலங்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. உடனே இந்த பெண் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, என் பிள்ளை நல்லா தான் வளர்த்திருக்கிறேன், அங்கே போனால் எல்லாம் என் பிள்ளை கொடுமைப்படுத்துகிறாங்க, எல்லாம் உட்காந்துட்டு என் பிள்ளைகிட்ட வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த பெண் வந்து ஒரு செயலுக்கு மேலே செய்ய முடியாத ஒரு சூழலில் வளர்ந்த பெண், அதுவும் பல முறை திட்டி பல முறை அட்வைஸ் செய்து நீ இது செஞ்சால் அது வாங்கி தரேன்னு சொல்லி வளர்த்தக்கூடிய ஒரு தாய் அந்த பெண் குழந்தை திருமணத்துக்கு அப்புறம் அங்கே போய் எப்படி செய்யும்? அப்போ இந்த பெண் எனக்கு இந்த இவங்கெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு குடும்பம் வேண்டாம், இவங்களே வேண்டாம், இந்த குடும்பமே வேண்டான்னு விலகி வர்றதுக்கு ஆரம்பிச்சிருது. முரண்பாடுகள் அதிகமாகுது. இதனால தான் பார்த்திங்கன்னா திருமணமான ஓரிரு மாதங்கள்லேயே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இல்லைன்னா 6 மாதம் கழித்து பார்த்திங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக மாறிட்டு 2 குடும்பங்களுக்கு முரண்பாடுகள் ஏற்பட்டு அந்த குடும்பமே அழிந்து விடுகிற அளவுக்கு போகிறது.
அப்போ ஒரு தாய் தன்னுடைய வீட்டில் இருக்கும் பெண் குழந்தையை உன் வேலையை நீ செய் அப்படின்னு சொல்கிறத விட, நீ அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்தால் தண்ணி கொடுக்கணும், காஃபி டீ கொடுக்கணும், சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணமோ அம்மா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் எடுத்து வச்சு பரிமாறக்கூடிய தன்மைகளை பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுமே தவிர, எல்லாம் அவங்கவுங்க போட்டு சாப்பிட்டுக்குவாங்க, நீ போய் படுத்துக்கோ, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு வளர்த்தக்கூடிய பெண் தாய் அந்த பெண் பாதிப்புக்கு மட்டும்தான் உள்ளாகும். அதனால தான் உன் வேலையை நீ செய் அப்படின்னு சொல்கிறத விட பொறுப்புகளை ஒரு பெண் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உரிமையை பழக்க வேண்டுமே தவிர அந்த பெண் உபத்திரமாக போகக்கூடாது என்பதைத்தான் ஒரு தாய் வளர்த்த வேண்டும். அப்புறம் பார்த்தோம்னா எந்த பெண்ணுமே தன்னோட தாய் வீட்டில் இருக்கிறப்ப இந்த பாத்ரூம் கழுவுறதில்ல, டாய்லெட் போனால் க்ளீன் பண்ணிட்டு வர மாட்டாங்க. நான் ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யறக்கா நான் இருக்கேன், நான்லாம் செய்ய முடியாது, அங்கே போனாலும் என்னை வேலை சொல்கிறாங்க, இங்கே வந்தாலும் நீங்கள் வேலை சொல்கிறீங்க, நான் எங்கே தான் போய் ரெஸ்ட் எடுக்கிறது இப்படின்னு ஒரு பெண் சங்கடப்படுறா அப்படின்னா அந்த பெண்ணுனால் எதுவுமே செய்ய முடியலைங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த பெண்ணை மெது மெதுவாக பழக்கப்படுத்த வேண்டும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation women's wellness ஃபோரத்தில் home management therapy அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை கொடுத்துட்டு வரோம். அப்போது அந்த திருமணமாகி போனோன்னே அந்த பெண்ணை செய்யணும்னா செய்ய முடியாது. ஏன்னா இங்கே பழகலை. இங்கே பழகுன விஷயங்கள் அங்கே போய் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த முரண்பாடுகள் வராமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வயசானவங்க முன்னாடி ஒரு மரியாதை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ கணவன் வீட்டுக்கு போனாலும் அதே நிமித்தம்தான் வரும். எதுக்கு எடுத்தாலும் எதிர்வாதங்கள் தான் அதிகமாக பேசுவாங்க. அப்போ ஒரு பெண் வந்து ஒரு குழந்தையை ஒரு தாய் வளர்த்தும் பொழுது ஒரு தாய் எப்படி சமைக்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பரிமாறுறாங்க, எந்த மாதிரி ஒரு கெஸ்ட்டு வந்தால் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெண் குழந்தைக்கு பழக்கணும், வளர்த்தணும். இது ரெண்டுமே செய்ய தவறினால் அந்த பெண் குழந்தை காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போது ஒரு பெண் குழந்தை வந்து உடனே உங்கள் வீட்டில் ஒரு செயல் சொன்னால் உடனே செய்யலை அப்படின்னா அந்த பெண் குழந்தையை முறைப்படுத்துவதற்கு பெற்றோர்கள் நீங்கள் தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த சார்ந்த உளவியல் நிபுணரிடம் ஒரு உளவியல் ஆலோசனை எடுத்து இந்த பெண்களை இயக்க நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் பெண்கள் நல உளவியல் ஒரு பகுதியில் பெண்களின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் பிரச்சனைகளை கண்டறிந்து மாற்றியமைக்க உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறது.
ஏன்னா ஒரு பெண் என்பவள் பிரபஞ்ச சக்தி உடையவள். அந்த பெண்ணினால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நிறைய பெரும்பாலும் குடும்பங்களில் பாருங்கள், ஒரு பெண் சரியில்லை, அதாவது ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பெண் அந்த குடும்பத்தில் பொறுப்புகளை ஏற்க மறுத்தாலோ, ஊதாரித்தனமாக இருக்க மறுத்தாலோ, தன் இஷ்டம் போல செயல்களை செய்து கொண்டிருந்தாலோ அந்த குடும்பமே அழிந்து கொண்டிருக்கிறது, எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறது. இது உங்கள் குடும்ப சர்க்கிள்லேயே இருக்கும். ஆனால் உங்களுக்கு இதனால தான் இதுங்கிறது தெரியாது. என்னமோ அவங்க நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, போனதுலேருந்து கஷ்டப்படுது இப்படின்னு சொல்லி புலம்பல் வார்த்தைகள் தான் பேசிக்கொண்டிருப்பீர்களே தவிர, அந்த பெண்ணின் உடன் அந்த பெண்ணுக்குள் இருக்கும் பாதிப்புகளை கண்டறிந்து மாற்றியமைத்தால்தான் அந்த பெண் ஆக்க நிலைக்கு கொண்டு வர முடியும். இல்லை என்றால் அழிவு நிலைக்கு தான் போய்கொண்டிருக்கும். அதனால் தான் ஒரு பெண் பிரபஞ்ச சக்தியுடையவள் என்று சொல்கிறோம். அப்போது ஒரு குடும்பத்தில் வந்து கஷ்டமே பட்டுட்ருக்கிற ஒரு குடும்பத்தில் ஒரு தலைமைத்துவம் இருக்கிற ஒரு பெண் அங்கே போச்சுன்னா அந்த குடும்பம் கோடீஸ்வர குடும்பமாக கூட மாறுறதுக்கு இந்த பெண்ணுனால் முடியும். அப்போ ஒரு பெண் சக்தி, பிரபஞ்ச சக்தியுடைய ஒரு பெண்ணிடம் ஆக்கும் சக்தியும் இருக்குது, அழிக்கும் சக்தியும் இருக்குது. பெரும்பாலும் குடும்பங்கள் அழியறதுக்கு காரணமாக பெண்களும் இருக்கிறாங்க. அந்த பெண்களை பெற்ற தாயிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் தான். அப்போ இதைத்தான் டிஎன்ஏ பிரச்சனை சொல்கிறோம். இதே ஒரு பெண்ணுனால் ஆக்கக்கூடிய சக்தியும் இருக்குது. இதுவும் ஒரு பெண் வளர்த்தக்கூடிய தன்மையிலிருந்து தான் வந்தது. இதைத்தான் டிஎன்ஏ தெரப்பி, சைக்கோ தெரப்பி அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation ஒரு பெண் நலமடைவதற்காகவும் ஆக்க சக்தியை உருவாக்குவதற்காகவும் குடும்ப நலன் மேம்படுவதற்காகவும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.